Hi friends, so இன்றைக்கி சிவனை தேடின ஒரு பயணத்தில் தாங்க நம்ம போயிட்டுருக்கோம். இப்போது எங்கே இருக்கோன்னா மதுராந்தகம் பக்கத்தில் கிணார் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இருக்கும். இங்கே நேத்திரபுரீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு சிவன் கோயில் இருக்குங்க. இந்த சிவன் கோவில் நிறைய வரலாற்று சிறப்பு மிக்க விஷயங்களையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் தன்னகத்தே அடக்கின ஒரு கோயிலாக இருக்குது. ஆதியும் அந்தமும் இல்லாத சிவன். ஸோ இன்றைக்கி அந்த ஒரு சிவனை தேடின ஒரு பயணம் தான். நீங்கள் பின்னாடி பார்க்குறீங்க பார்த்தீங்களா? ஸோ இதுதாங்க நேத்திரபுரீஸ்வரர் சிவன் கோயில், கிணார் கிராமத்தில் இருக்குது. ஸோ உள்ளே போயிட்டு உள்ள கோயிலை நம்ம பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நேத்திரபுரீஸ்வரர் கோவில். ஸோ இந்த கோவில் வந்து பல்லவ மன்னரால் கட்டப்பட்டதுங்க. பல்லவ மன்னர் வீரவர்மனன் வீரவர்மன் அவரால் கட்டப்பட்ட ஒரு கோவில். அதனாலேயே இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்க சிவனுக்கு வீரவரதநாதர் அப்படிங்கிற இன்னொரு பெயரும் இருக்குது. வாங்க கோயிலோட உள்ளே போவோம். நம்ம கோயிலோட உள்ளே வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா இங்கே விநாயகர் இருக்காருங்க. விநாயகரை வணங்கிட்டு தான் நம்ம அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ள கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. நம்ம எந்த ஆலயத்துக்கு போனாலும் முதல்ல கடவுளை வணங்குறது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பாதத்திலிருந்து தாங்க வணங்கணும். ஸோ இங்கே நம்ம பார்க்குறது ஸ்ரீ நிருத்த கணபதி அவரை தான் பார்க்குறோம். அப்படி இங்கே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா ஸோ தட்சிணாமூர்த்தியை நம்ம இங்கே பார்க்குறோம். கம்பாநாயகியை வணங்கிட்டு இடது பக்கமாக திரும்பணும் அப்படின்னா நவ கிரகங்கள் இருக்காங்க.
ஸோ நவகிரகங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் எள் விளக்கேற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா ஸோ தீராத பிரச்சனைகள் எல்லாமே தீரும் அப்படிங்கிறது எல்லாரோட பெரிய நம்பிக்கை. நவகிரகங்களை வழிபட்டு வந்துட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா பலிபீடம் இருக்குது. பலிபீடத்தை எதிர்த்த போல் வந்து பார்த்திங்கன்னா கொடிமரம் இருக்குங்க. கொடிமரம் கொடிமரத்து பக்கத்துலேயே வந்து நந்திகேஸ்வரர் இருக்கார். ஸோ அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நந்திகேஸ்வரர் சிவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர் எதிரில் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாருங்க. இந்த நேத்ரபுரீஸ்வரர் ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அற்புதங்களை வந்து அதிசயங்களை வந்து தன்னகத்தே கொண்ட ஒரு ஆலயமாக இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் சிவனுக்கும் அதிகார நந்தின்னு சொல்லக்கூடிய அந்த நந்திக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வரக்கூடாது அப்படிங்கிறது சிவபுராணம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நந்திக்கும் சிவபெருமானுக்கும் நடுவில் வந்து இந்திரன் வந்து பார்த்தோன்னா ஐராவதத்தில் அமர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரதராஜ பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே இருக்காருங்க. ஸோ அது இன்னொரு சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. இந்திரன் சாபம் நீங்கின ஸ்தலமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்தலம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பல்லவர்களால் கட்டப்பட்ட இந்த கோவில் ஸோ இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. அதாவது இந்த கோயிலெலாம் வந்து ஒரு சிட்டி சைடில் இருந்ததுன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஒரு பெரிய விஷயமா பார்ப்பாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு மண் வாசம் போகாத ஒரு கிராமத்தில் இருக்குது. ஆனால் இன்றைக்கும் இந்த ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அவ்வளோ விஷயங்கள் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ நிறைய இங்கே இருக்க பக்தர் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ சிவனை வழிபட்டுட்டு போயிட்டு தாங்க இருக்காங்க. இந்த ஆலயத்தனை பற்றின சிறப்புகளை நான் சொல்கிறத விட இருபத்தி ரெண்டு தலைமுறையாக இந்த கோவிலுக்கு பூஜை பண்ணிட்டு வர சிவாச்சாரியார் திரு வச்சீஸ்வரன் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் சொல்லுவாங்க. ஐயாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் ஒரு ஆசிரியர், ஓய்வு பெற்ற ஆசிரியர். ஸோ இந்த ஆலயத்தில் இருபத்தி ரெண்டு தலைமுறையாக சேவை பண்ணிட்டு வர சிவாச்சாரியார் திரு வச்சீஸ்வரன் ஐயா தான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கூட இருக்கார். இவர் இந்த ஆலயத்தோட சிறப்பு எல்லாமே வந்து பார்த்தோன்னா நமக்கு சொல்லுவாங்க. ஐயா சொல்லுங்கள் ஐயா.
ஹர நம பார்வதி பதையே ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பக்த கோடியிலே காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் மதுராந்தகத்திற்கு தென்கிழக்கு ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், கருங்குழி என்ற ஜேஎஸ் சாலையில் உள்ள கருங்குழி என்ற ஊரிலிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள கிணார் என்ற கிராமம் மிகவும் அற்புதமான ஒரு கிராமம். சூழல் கிராம சூழல் உள்ள இடம். இந்த இடமானது பழைய காலத்தில் திருக்கண்ணார் என்று அழைக்கப்பட்டது. ஏன் இந்த திருக்கண்ணார் என்ற பெயர் வந்தது என்றால், இங்கு ஒரு பெரிய சிவாலயம் உள்ளது. அது பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டது. இங்கு சுவாமிக்கு நேத்திரபுரீஸ்வரன் பேர். சுவாமிக்கு எதிரில் தேவேந்திரன் ஐராவதத்தின் மேல் காட்சி கொடுக்கிறார். இதையே எந்த பிரம்மமும் எந்த கோயிலும் குறிக்கிறாது. இங்கு நந்திகேஸ்வரருக்கு முன்னாடி தேவேந்திரன் யானை மேலே இருக்கார். ஏன் இருக்காருன்னு சொல்லும் பொழுது, தேவேந்திரனுக்கு கௌதமருடைய சாபம். அந்த சாபத்தினால் அவருக்கு உடம்பெல்லாம் கண்ணாயிற்று. அது எப்படி போக்குவது என்று சிவபெருமானிடம் கேட்கும் பொழுது, இந்த ஊரில் வந்து இந்த சிவலிங்கத்தை பூஜை செய் என்று அவருக்கு அசரீரி தோன்றி தேவேந்திரன் இங்கு வந்து இங்கு கிழக்கு பாகத்தில் இந்திர தீர்த்தம் என்ற குளத்தை நிறுவி அதில் ஸ்நானம் செய்து சிவபெருமானை பூஜித்து அவருடைய சாபத்தை நீங்க பெற்றார். அவருடைய சாபமானது கண்ணானது நீங்கப்பட்டது. இந்திரனுக்கு கண் நீங்கப்பெற்ற இடம் என்பதனால் நேத்திரபுரீஸ்வரர், நேத்திரம்னா கண்ணு, நேத்திரத்தை போக்கியவர் நேத்திரபுரீஸ்வரர் என்ற பெயர் சிவனுக்கும், இந்த ஊருக்கு நேத்திரபுரம் சமஸ்கிருத பேர் என்ற ஊரும், தமிழில் திருக்கண்ணார் என்ற பெயரும் அழைக்கப்பட்டுள்ளது.
இங்கு மேலும் சுவாமிக்கு சிவன் சன்னதியில் பின்னால் ஒரே கல்லில் புடைப்பு சிற்பமாக சிவன் பார்வதி உட்கார்ந்திருக்கிறார்கள். பார்வதி மடியில் முருகர் வீற்றிருக்கிறார். ஆக சிவன், பார்வதி, முருகர் மூன்று பேர் உட்கார்ந்திருக்காங்க. சிவனுக்கு வலது பக்கத்தில் பிரம்மாவும் இடது பக்கத்தில் சூரியனும் சாரி விஷ்ணுவும் சாமரம் வீசுகிறார்கள். சிவன், பிரம்மா, விஷ்ணு மூன்று தெய்வங்களை வழங்கக்கூடிய ஒரு பாக்கியம் இத்தலத்தில் கிடைக்கப்பெறும். இங்கு எல்லாம் பிரதிஷ்டை கிடையாது, ஒரே கல்லில் செதுக்கப்பட்டது. இந்த ஒரு அற்புதமும் தமிழ்நாட்டில் எங்கும் பார்க்க முடியாது. சுவாமிக்கு எதிரே இந்திரன் இருப்பதும், சுவாமிக்கு பின்னால் இந்த சோமாஸ்கந்தர் பிரம்மா விஷ்ணு இருப்பதும், இந்த இரண்டும் மிகவும் சிறப்பானவை. இது எந்த ஊரிலும் எந்த இடத்திலும் தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடையாது. இதை வந்து பார்த்தால் மிகவும் விசேஷமான ஒரு அம்சமாகும். மேலும் இவ்வாலயமானது திருஞான சம்பந்தரால் வைப்புத்தலமாக வழங்கப்படுகிறது. வைப்புத்தலம்னா என்ன அப்படின்பொழுது, நால்வரெல்லாம் ஒரு ஒரு ஸ்தலத்துக்கு சென்று பாடல் பாடுவார்கள். அதில் பாடல் பெற்ற ஸ்தலம் என்று பெயர். அந்த சன்னதிக்கு சென்று அவரை பற்றி பாடியது பாடல் பெற்ற ஸ்தலம். ஆனால் திருஞான சம்பந்தர் இங்கு வந்து சிவனை பார்த்து அவர் மனதிலே நினைத்து நினைத்து திருக்கழுக்குன்றம் சென்று அங்கு இந்த இறைவனை பற்றி பாடியிருக்கிறார். ஸோ அதுவரையில் வைப்பு மனசிலே வைத்து கொண்டிருந்ததால் இது வைப்பு தலம் என்ற பெயர். திருஞான சம்பந்தர் வைப்பு தலம் இது. நூற்றி தொண்ணூற்றி ஆறு ஸ்தலங்கள் உள்ளது. அதில் இது ஒன்பதாவது ஸ்தலமாக விளங்குகிறது. காசி கூட கடைசி வைப்பு தலமாகவே விளங்குகிறது. மேலும் இந்த தேவேந்திரன் வந்து இங்கே இருப்பதனால் அவருக்கு அதிபதி சுக்கிரன், சுக்கர் தோஷ நிவர்த்தி ஸ்தலம். வெள்ளிக்கிழமை அன்று கன்னிப்பெண்கள், திருமணமாகாதவர்கள், திருமண தாமதமுடையவர்கள், ஆண்கள் பெண்கள் அனைவரும் வந்து ஒற்றை தானியத்தின் மீது நெய் விளக்கு ஆறு ஏற்றி வெள்ளை பூ மாலை சிவனுக்கும் இந்திரனுக்கும் அணிவித்து அர்ச்சனை செய்து சென்றார்களே ஆனால் நிச்சயமாக திருமணம் நடைபெறும். இன்றும் ஆயிரக்கணக்கில் மக்கள் வந்து திருமண பாக்கியம் பெற்று செல்கின்றனர். சிலர் திருமணம் முடிந்து குழந்தையுடன் வருவதும் உண்டு. திரும்ப திரும்பி கண்டிப்பாக வரக்கோன் வரணுன்ற எண்ணம் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு ஏற்படும். மேலும் அதற்கடுத்து இதுவும் நடக்கக்கூடிய உண்மை, இது கதை அல்ல. மேலும் நேத்திர பரிசோதனால நேத்திரம் கண் சம்பந்தப்பட்ட வியாதிகள்லாம் இந்த சிவனை பிரதோஷத்தன்றோ திங்கட்கிழமை அன்றோ தரிசித்தால் நிச்சயமாக அந்த நோய் நீங்கும். பெரும்பாலான வயது மிக்கவர்கள், அறுபது எழுபது வயது மிக்கவர்கள் கூட அங்கே வந்து வழிபடுகின்றனர். கண் டாக்டர் கூட இங்கே வந்து வழிபட்டு செல்கின்றனர். டாக்டரே கைவிடப்பட்ட வயது முதிர்ந்தவர்கள் கூட இங்கே வந்து வழிபட்டு சென்ற பிறகு அந்த நோய் நன்றாக நீங்கப்பட்டதாக வந்து நேரிடும் என பல பேர் கூறியிருக்கிறார்கள். எனவே திங்கட்கிழமை சிவபெருமானை வழிபடுதலும் வெள்ளிக்கிழமை சிவபெருமான் சுக்கிரனான இந்திரனை வழிபடுவதும் மிகவும் சிறப்பான ஒன்று. இது இன்றும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் இந்த ஸ்தலமானது நியூமராலஜிப்படி எண் ஆறிற்கு உரியது. ஆறு தான் சுக்கிரனை கொடி, சுக்கிரன் நம்மளுக்கு கல்யாணம் வைப்பார். அதனால் நியூமராலஜிப்படி ஆறாம் நம்பர் உடையவர் யார் யாரோ அவங்கெல்லாம் வந்து தரிசனம் செய்து வென்றால் மிகவும் அதிர்ஷ்டமாக சுக்கிரன் தர வேண்டிய பலன்களை இங்கு கேட்டு பெறலாம். இங்கு ஒரு முறை வந்தால் அடுத்த முறை வர வேண்டும் என்றும் தாங்களாக உங்களுக்காக ஏற்படும். கட்டாயம் எல்லோரும் வந்து அனுசரித்து செல்ல வேண்டும், அனுபவிக்க வேண்டும். இந்த ஆலயமானது பல்லவர் காலிலே கட்டப்பட்டது. எனவே எங்கள் மூதாதையர்கள் இருபத்தி ரெண்டு தலைமுறையாக கோவிலை நிர்வாகம் செய்து பூஜை செய்து வருகின்றனர். அதில் இருபத்தி ரெண்டாவது தலைமுறை என்பது நான் பெற்ற பாக்கியமே ஆகும். என் பெயர் கே என் வாச்சீச குருக்கள், தற்போதைய பரம்பரை அறங்காவலர். இது பரம்பரை அறங்காவலர் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த அரங்கத்தில் ஆட்சிக்கு உட்பட்டது. ஆனால் நிர்வாகம் பரம்பரை அறங்காவலர் செய்கிறார். அந்த முறையில் நான் பரம்பரை அறங்காவலராக இந்த கோயில் நிர்வாகம் செய்து வருகிறேன். மேலும் நாங்களே குருக்களாகவும் இருந்து வருகிறோம். பரம்பரை அறங்காவலர் குருக்கள் ரெண்டுமே ஒருவர் தான். இங்கே ஒரே ஒரு குடும்பம் தான் இருக்கிறது, வேறு குடும்பம் கிடையாது. நாங்களே இங்கே செய்து வருகிறோம். எனவே அனைத்து பொதுமக்களும் இவ்வாலயத்தை வந்து ஒரு முறையேனும் தரிசித்து செல்லுமாறு பிரார்த்திக்கிறேன். மேலும் இந்த கோயிலை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமானால் ஜெம் டிவி, வசந்த் டிவி போன்ற டிவிக்களில் அருள் தரும் ஆலயங்கள் என்ற தலைப்பிலும் மிகவும் விரிவாக அரை மணி நேர புரோகிராமில் வந்திருக்கிறது. அதோடு மட்டுமில்லாமல் திரு மயன் அவர்கள் எழுதிய கண்டொளி வழங்கும் ஆலயங்கள் என்ற புத்தகத்திலும் இந்த ஆலயம் சிறப்பானது இடம்பெற்றுள்ளது. அது மட்டுமல்லாது நான் ஏற்கனவே கூறியவாறு நால்வர் நயந்த வைப்பு தலங்கள் என்று சாய்குமார் என்ற ஒரு ஆசிரியர் எழுதியிருக்கிறார். நூற்றி தொண்ணூற்றி ஆறு ஸ்தலம் அதில் இந்த புத்தகத்திலானது, அதுவும் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. ஆகவே பொதுமக்கள் இந்த இறைவனை தரிசித்து அனைத்து பாக்கியங்களையும் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
சாமி, இப்போது சன்னதி வந்து பார்த்தோன்னா எத்தனை மணிக்கு நீங்கள் காலையில் திறப்பீங்க, எத்தனை மணிக்கு வந்து பார்த்தோன்னா சாயந்தரம் திறப்பீங்க? அது அந்த இது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த ஆலயமானது சாதாரண வழக்கப்படி காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு ஏழு மணி வரையிலும் திறந்திருக்கும். இந்த நேரங்களில் பூஜைகள் நடக்கும். பக்தர்கள் இந்த நேரங்களில் வந்து சேரலாம். இங்கு வருவதற்கு முறையான பஸ் வசதி ஒரே ஒரு பஸ் தான் செல்கிறது. அதை நம்பி வருவது என்பது சிரமமானது. எனவே கருங்குழி வந்து ஆட்டோக்கள் நிறைய உள்ளது. ஆட்டோக்களை திரும்பவும் அதே ஆட்டோவில் போயிடலாம். அதனால் இந்த நேரத்திற்குள் வருமாறு கருங்குழியில் இறங்கி ஆட்டோ கட்டி சிவன் கோயிலுக்கு என்னன்னா கொண்டு வந்து விட்டுருவாங்க. நீங்கள் அதிலே போயிடலாம். அது முக்கியமானது. எனவே ஆட்டோவை பயன்படுத்தி வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே ஓகே.
தொடர்புக்கு Nine double four two one double seven nine five nine இது என்னுடைய கைபேசி எண். இதை தொடர்பு மூலம் இன்னும் விரிவாக பேசிக்கொள்ளலாம்.
சரிங்க சாமி. ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கீங்க. இந்த ஊர்லேயே தான் இருக்கோம். ஆனால் இங்கே இருந்தாலும் பார்த்தோன்னா இந்த ஆலயத்தினை பற்றின இவ்வளோ சிறப்புமிக்க விஷயங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக எங்களுக்கு தெரியாது. இப்போ நான் தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தோட சிறப்பு அப்படிங்கிறது தெரிஞ்சுப்பாங்க. இந்திரனோட சாபம் நீங்கள் பெற்ற ஒரு ஸ்தலம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதுவும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண் நோய் தீரும் சொல்லியிருக்கீங்க, திருமண தடை வந்து பார்த்தோன்னா நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இவ்வளோ விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா இந்த ஆலயத்தோட சிறப்பாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் நம்ம ஆலயத்துக்கு வந்து வருவாங்க, வந்து பயனடைவாங்க அப்படிங்கிறது ஸோ எங்களோட ஒரு பெரிய நம்பிக்கையாக இருக்குது. எங்களோட சேனல் சார்பாக உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் சாமி. ஸோ ரொம்ப thank you. So இதுதாங்க நேத்ரபுரீஸ்வரர் சன்னதி. சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்காங்க. ஸோ வீரவரதநாதர் ஸோ அவரோட கோயில் உள்ள தான் பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம போயிட்டுருக்கோம். உள்ளே வாங்க, உள்ளே என்னென்ன தெய்வங்கள்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ முதல்ல வந்தோம் அப்படின்னா நால்வர் அப்படின்னு சொல்லக்கூடிய மாணிக்க வாசகர், திரு திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர். ஸோ இவங்க எல்லாரும் தான் பார்த்தீங்கன்னா நால்வராக இந்த கோவிலில் இருக்காங்க. ஸோ அவங்கள தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பார்த்தோன்னா கற்பக விநாயகர் இருக்காருங்க. இந்த சிவன் ஆலயத்தில் இன்னொரு சிறப்பும் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த கிராமத்தில் கள்ளியம்மன் அப்படிங்கிற அம்மனோட ஆலயம் இருக்குது. அந்த அம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் வந்து தேர்பவனி ஆரம்பிக்குங்க. ஸோ ஆடி மாதத்தில் அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருவிழா பண்ணுவாங்க. ஸோ அதுக்கான தேர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து பார்த்தோன்னா பராமரிச்சிட்ருக்காங்க. இங்கேருந்து தான் அம்மனை வந்து அலங்காரம் பண்ணி ஸோ வீதி உலா இங்கேருந்து அங்கே ஸ்டார்ட் ஆகுமே. ஸோ அது வந்து பார்த்தோன்னா இன்னொரு சிறப்பு இந்த சிவன் ஆலயத்துக்கு வந்து பார்த்தோன்னா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆலயத்தோட ஸ்தல விருட்ச மரம் வந்து பார்த்திங்கன்னா சரக்கொன்றை மரம். ஸோ அதை தான் இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்ருக்கீங்க. நான் ஒவ்வொரு ஆலயத்துக்கும் வந்து பார்த்தோன்னா ஸ்தல விருட்ச மரம் அப்படிங்கிறது மாறும். ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா சரக்கொன்றை அப்படிங்கிறது ஸ்தல விருட்சமாக இருக்குது. ஸோ இந்த குளத்துக்கு வந்து பார்த்தோன்னா இந்திர தீர்த்த குளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திரன் வந்து பார்த்தோன்னா சாபம் நீங்கிறதுக்காக இந்த குளத்துல குளித்து அதுக்கப்புறம் போய் சிவனை வணங்கினதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு அந்த சாபம் அப்படிங்கிறது நீங்கினதாக வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஐதீகம் இருக்குது. குருகுலம் அதை தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த குளத்துல வந்து கண் பார்வை பிரச்சனை இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து திருமணம் ஆகாதவங்க, அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாரும் வந்து பார்த்தோன்னா இந்த குளத்துல நீராடிட்டு அதுக்கப்புறம் சிவனை போயிட்டு நம்ம வணங்கி நம்ம வேண்டுதலை வச்சோம் அப்படின்னா என்ன வேண்டிக்கிறோமோ அது அப்படியே நடக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா குருக்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு அதிசயமான விஷயம் என்னென்னா, இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா? ஸோ இது வந்து நாகங்கள் வந்து பார்த்தோன்னா இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த நாகங்கள் எதுக்காக இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து குழந்தை இல்லாமல், அதாவது ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் போயிட்டு குழந்தை இல்லை அப்படின்றவங்களாம் வந்து பார்த்தோன்னா இங்கே வேண்டிக்கிட்டு இந்த குளத்தங்கரையில், ஸோ இங்கே வந்து பாருங்கள் அரச மரம் இருக்குது. ஸோ அரச மரத்தோடு சேர்ந்த ஒரு குளத்தங்கரை. இங்கே வந்து நாகத்தை பிரதிஷ்டை பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கட்டாயம் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நம்பிக்கையான விஷயமா இருந்துகிட்ருக்கு. இங்கே அந்த மாதிரி நாகங்களை பிரதிஷ்டை பண்ணி நிறைய பேருக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஒரு நம்ம ஊரில், அதுவும் நம்ம இருக்கிற இடத்துல, ஸோ இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்துக்கு இவ்வளோ அதிசயங்கள் இருக்குது, இவ்வளோ அற்புதங்கள் இருக்குது, இவ்வளோ நிறைய விஷயங்களை வந்து பார்த்தோன்னா தன்ன தன்னகத்தை கொண்ட ஒரு ஆலயமாக இந்த நேத்ரபுரீஸ்வரர் ஆலயம் அப்படிங்கிறது இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் இந்த ஆலயத்துக்கு வந்து நீங்களும் வந்து பலனடையணும் அப்படிங்கிறது எங்கள் சேனல் சார்பாக வந்து பார்த்தோன்னா ஸோ நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். So bye.